பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஷாலினி மூர்த்தி. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம சென்னையில ரிப்பன் மாளிகை முன்னாடி தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம், தனியார் மைய நீக்கம் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைதியான முறையில போராட்டம் நடத்தி வந்தாங்க. 13 நாள் தொடர்ந்த இந்த போராட்டத்துல தமிழக அரசு தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையை ஏற்கவே இல்லை. கடைசியில இது ஜனநாயக நாடு இல்ல, சர்வாதிகார நாடுன்ற மாதிரி அமைதியா போராடிட்டு வந்த மக்களை அடிச்சு இழுத்து குண்டு கட்டா தூக்கி குப்பையள்ளி வண்டியில போடுற மாதிரி அவங்கள கைது செஞ்சு வண்டியில ஏத்துனாங்க. அதை தொடர்ந்து மதுரையிலையும் மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தனியார் மைய அரசாணையை ரத்து செய்வது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இதுல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணிகள்ல தனியார் மையத்தை புகுத்தும் அரசாணை 152 மற்றும் 139 ரத்து செய்ய கோரியும், மதுரை மாநகராட்சியில தனியார் நிறுவன ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரியும் அனைத்து பிரிவு பணியாளர்களுக்கும் தீபாவளி பண்டிகை போனஸா ஒரு மாத ஊதியம் வழங்க வேணும் அப்படின்றது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. கோரிக்கைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றும் வரையில இந்த போராட்டத்தை நாங்க கைவிட மாட்டோம்னு தொழிலாளர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. சென்னையை தொடர்ந்து மதுரையிலையும் சர்வாதிகாரத்தை காட்டி இருக்கு இந்த திமுக அரசு. இரவோடு இரவா எல்லா பணியாளர்களையும் கொலை குற்றவாளிகளை மாதிரி அடிச்சு குண்டு கட்டா தூக்கிட்டு போய் கைது செஞ்சிருக்கிறாங்க காவல்துறை. எல்லா மாவட்டத்திலும் தூய்மை பணிகளை தனியாருக்கு ஒப்பந்த அடிப்படையில ஒப்படைக்கும் பணிகள்ல தான் ஈடுபட்டிருக்கு இந்த திமுக அரசு. இந்த ரெண்டு கைது சம்பவங்களும் தமிழ்நாடு முழுக்க இருக்க தூய்மை பணியாளர்களை மிகுந்த கோபத்தோட உச்சிக்கே கொண்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் பரவி இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இந்த அரசோட மெத்தன போக்கு தான் காரணம். அனைத்து துறைகளையும் தனியாருக்கு கொடுத்துட்டா அப்புறம் இந்த அரசாங்கம் எதுக்குங்க? பேர்ல மட்டும்தான் கம்யூனிசம் பேசுறாரு ஸ்டாலின், ஆனா அவருக்குள்ள இருக்கிறது ஃபுல்லா சர்வாதிகார ஹிட்லர் மட்டும்தான். திரும்ப திரும்ப உழைக்கும் வர்க்கத்தினர்கிட்ட அடக்குமுறையை கையாளுது இந்த திமுக அரசு. பேசாம உங்களுடன் ஸ்டாலின் சொல்லாம ஹிட்லராக மாறி வரும் ஸ்டாலின் சொல்லலாமா? தொடர்ந்து இந்த அரசு தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை ஏற்க மறுப்பது ஏன் தான் தெரியல. தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைக்கு என்னதான் பதில் சொல்ல போகுது இந்த அரசு?
எந்த பயனும் இல்லை.